இதற்கு முன்பு பேசிய தோழர் மருது சொன்ன மாதிரி புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியினுடைய வரலாறு அதை எடுத்து பார்த்தோம்னா, அதனுடைய போராட்டங்களை பார்த்தோம்னா, Tamilnadu டினுடைய ஒட்டுமொத்த போராட்டங்களில் ஒரு கால் பகுதியை வந்து பார்த்திங்கன்னா இந்த அமைப்பினுடைய போராட்டமாக தான் இருக்கும். அது உழைக்கும் மக்களுடைய பிரச்சனையோ இல்லை மாணவர்களுடைய பிரச்சனையோ, இப்படி எந்த தரப்பினருடைய யாரெல்லாம் பாதிக்கப்படுகிறார்களோ, ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பிரச்சனை, இப்படி அனைத்து தரப்பு பிரச்சனைகளையும் தலையிட்டு ஊக்கமாக போர்க்குணமாக போராடி வருகிற ஒரு இயக்கம். அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்துவது புரட்சிகர மாணவர் இளைஞர் முன்னணியுடைய சென்னை பல்கலைக்கழக மாணவர் தோழர்கள், அந்த கிளையை சேர்ந்த தோழர்கள். ஆனால் இது வந்து ஒரு கிளை தோழர்கள் ஏற்பாடு செய்து நடத்தக்கூடிய கூட்டம் இல்லை, ஒரு Tamilnadu முழுக்க இருக்கக்கூடிய ஒரு அமைப்பினுடைய ஒரு முக்கியமான கூட்டமாக இருக்குது. அப்போது ஒரு தமிழந்தழுவிய அளவில் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு நடத்தப்பட்டு இருந்தால் இதனுடைய பிரம்மாண்டம் எவ்வளவா இருக்குன்னு நாம் இந்த ஒரு கூட்டத்தின் வாயிலாக புரிஞ்சிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த இயக்கத்துக்காக மிகப்பெரிய ஒரு கடுமையான முயற்சிகளையும் உழைப்பையும் வந்து தோழர்கள் கொண்டு போயிருக்காங்க. நூற்றுக்கணக்கான மாணவர்களை, ஹாஸ்டல் மாணவர்கள், இன்னும் எல்லா கல்லூரியும் சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா கல்லூரிகளையும் இந்த பிரசுரம் போகாத இடமே கிடையாது. அதே போல் பார்த்தீங்கன்னா மதுரை, இன்னும் மற்ற பகுதிகளில் எங்களுடைய தோழமை அமைப்பு சேர்ந்த தோழர்கள் உட்பட எல்லாரும் இந்த இயக்கத்தை மிக விரிவான அளவில் கொண்டு போயிருக்காங்க. அனைவர் மத்தியிலையும் இதோ இப்போ கூட கூட்டம் நடந்துட்டு இருக்கும்போது ஒருத்தவங்க நிறைய பேர் கிராஸ் பண்ணி போகும்போது அவங்க கண்ணில் டக்குன்னு படுற கேப்சரான ஒரு வார்த்தைனா LOVE ALL NO CASTE. மற்றதெல்லாம் அது அப்புறம் தான் என்ன சொல்ல வராங்கன்னா தலைப்பு LOVE ALL NO CASTE. அந்த ஒரு வார்த்தையை வந்து எல்லாம் இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு புரிய வச்சிரும். அப்போ அதுதான் இன்னைக்கு வந்து அனைவரையும் நேசிப்போம், சாதியை மறுப்போம், ஆணவ படுகொலைகளை தடுப்போம், பாலின சமத்துவம் படைப்போம் அப்படின்ற அனைத்து வாக்கியங்களும் உள்ளடக்கினது தான் இந்த LOVE ALL NO CASTE. எளிமையாகவும் இருக்கும். இன்னைக்கு பசங்கள்ட்ட டிபி வைங்க அப்படின்னா இதெல்லாம் சூப்பராக அதை வச்சுட்டு அடுத்து கடந்து போயிடுவாங்க. எல்லாருக்கும் ஈர்ப்பான ஒரு விஷயம். இந்த ஈர்ப்புக்குள்ளே பார்க்க அழகாக தெரிகிற ஒரு விஷயம், அதுக்குள்ளே ஆபத்தும் இருக்கும். அப்படிப்பட்ட ஆபத்துக்கள் இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா, இன்னைக்கு பிஜேபி RSS criminal கும்பலையும் இன்னைக்கு சாதி வெறியர்களையும் களத்தில் நின்று நாம் எதிர்கொள்ள போகிறோம். இந்த இயக்கம் வெறும் பிரச்சார இயக்கம் கிடையாது. இதனுடைய பரிமாணம் என்பது வேற. இது Tamilnadu தழுவிய அளவில் பட்டி தொட்டி எங்கும் இந்த இயக்கத்தை நாம் விரிவாக்கி கொண்டு செல்லணும். இங்கே வந்திருக்கக்கூடிய சட்டக்கல்லூரி மாணவர்கள், அது இன்னும் பிற கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் ஒவ்வொரு ஊரை சேர்ந்தவங்க. இந்த ஒவ்வொரு ஊரில் இருக்கக்கூடியவங்களும் இங்கே ஒரு 100 பேர்னா அது ஒரு நாளைக்கு 100 கிராமம். அந்த 100 கிராமங்கள்லேயும் இந்த இயக்கம் கொண்டு சென்றால் அதனுடைய பரிமாணம் என்னவா இருக்குன்னு நாம் யோசிக்கணும். அதை நோக்கி நாம் ஒவ்வொருத்தரும் கொண்டு செல்லணும். RSYF மட்டும் இல்லாமல் அதனுடைய அங்கங்களான நீங்களும் இதை கொண்டு செல்லணுன்றதை இந்த நேரத்தில் நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கிறோம். குறிப்பாக தோழர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்றைக்கி உள்ள சூழல் என்பது இன்றைக்கி மாணவர் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். அதில் இன்றைக்கி எப்போ எவன் வந்து என்ன செய்வான்னு தெரியல. அந்தளவுக்கு ஒரு கஞ்சா போதை உள்ளிட்ட அந்த போதை கலாச்சாரம் ஒரு பக்கம், இன்னொன்று கெத்து காட்டுறதுக்காக பண்ணுறது, நீயா நானா யார் பெரியவன் அப்படின்ற ஒரு விஷயம். நீங்கள் அது வந்து நகரத்தில் தான் சொல்லுவாங்க, இந்த காலேஜா அந்த காலேஜா கெத்தா அப்படின்னு அடிச்சுப்பாங்கன்னு. அது இன்னைக்கு கிராமம் வரைக்கும் என்னவா இருக்குது, அது பின்புலத்திலேருந்து எல்லாமே ஒருங்கிணைக்கப்படுது. என்னவானா சாதி ரீதியாக ஒருங்கிணைக்கப்படுது. இன்னைக்கு ஒரு 10வது படிக்கிற பையன் 8வது படிக்கிற பசங்க கூட வந்து யார் கெத்து, நீ உன் சாதி பெருசா என் சாதி பெருசா மோதி பார்த்துக்கலான்ற அளவுக்கு இன்னைக்கு வந்து அப்படி போயிட்டுருக்கு. ரொம்ப மோசமான நிலைமை. அந்த மாணவர்கள் அப்போ அவங்க குற்றவாளிகள்னு அப்படியே விட்டுற முடியாது. அதை எப்படி களை எடுக்க போகிறோம்? இங்கே வந்திருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் அந்த கடமையும் பொறுப்பும் இருக்குது அப்படின்னு தாங்க பார்க்குறோம். நாம் அந்த ஊரில் உள்ள இளைஞர்களை இதை போன்ற சாதி ரீதியாக அவன் மண்டைக்குள்ள அந்த சீரழிஞ்சு போன விஷயத்தை அப்படி கிடையாது, நாம் அனைவரும் சம, நாம் அனைவரும் மனிதர்கள் அப்படின்றத அவர்களை உரைக்கும்படியாக நாம் கொண்டு செல்ல வேண்டியிருக்கு. அதற்கான ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்கும் விதமாகத்தான் இந்த அரங்க கூட்டம் இருக்குதா நான் பார்க்குறேன். அந்த நோக்கத்தில் தான் இந்த பிரச்சாரத்தை கொண்டு போயிருக்கோம். இதை பிரச்சாரத்தை விரிவான அளவில் கொண்டு சென்ற கல்லூரி படிக்கக்கூடிய தோழர்களுடைய பங்கு என்பதுதான் மிக முக்கியமாக இருந்தது. அந்த தோழர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன், பாராட்டுகளை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இயக்கத்தை ஒரு மிக விரிவான அளவில் நாம் கொண்டு செல்லணும், அதற்கான போராட்டத்தை நாம் முன்னெடுக்கணுன்றதை கேட்டுக்கொண்டு முடிச்சுக்கிறேங்க. நன்றி.